3, 2, 1.
விக்ரம், நேத்து என்னவோ நடக்க வேண்டியது ஏதோ சொல்லுவாங்களே, தலைக்கு வந்து தலைப்பாகையோடி போச்சுன்னு சொன்ன மாதிரி ஒரு செகண்ட் தான். இல்ல பூமாரி அண்ணி எல்லாரும் பார்த்திருப்பாங்க. நமக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு. நேத்தோடி என்ன பேச முடியும், யாருக்கு நம்ம பதில் சொல்ல முடியும்? கடவுளே, இன்னைக்கு எப்படியாவது களத்துல இறங்கிட வேண்டியதான். அனிதாக்கு பேசின அந்த பையனை போய் பார்த்து பேசி எடுத்து அனிதாக்கும் அவனுக்கும் சீக்கிரம் கல்யாணத்தை ரெடி பண்ணும். இன்னும் நமக்கு இந்த ஒரு வாரத்துல இந்த வேலை மட்டும்தான், மத்த வேலையை அப்புறம் பாத்துக்கலாம். நேத்து ஆபீஸ் வந்தவ ஒருவேளை வீட்டுக்கு வந்திருந்தா அப்பா நினைச்சே பார்க்க முடியல. இப்ப நினைச்சாலும் திக்கு திக்குன்னு இருக்கு. ஆன்டி முந்தானதே அந்த பையன் நம்பர் அனுப்பிட்டாங்க. நம்ம தான் இன்னும் கனெக்ட் பண்ணி பேசாம இருக்கோம். இப்ப டிரைவிங்லேயே பேசிடலாம். அவனை கண்டிப்பா நீ மீட் பண்ணி எல்லாம் பேசி ஆகணும். அனிதாவை ரொம்ப லவ் பண்ணவன் அந்த பையன். அனிதா முன்னாடியே சொன்னான், இப்பவும் அந்த லவ் இருக்கும், இருக்கிறதுனால தானே கல்யாணம் பண்ணாம இருக்கான். கண்டிப்பா இன்னைக்கு பேசி நல்ல ஒரு முடிவா எடுத்துட்டு நம்ம வரணும். நல்ல வேளை அப்பா நேத்து சிசிடி கேமரா எதுவும் பார்க்கல போல. பார்த்துருந்தானே மத்தியானத்துக்கு போய் எங்கடா போன, நைட்டு வர ஆபீஸ் பூட்டியே இருந்தேன்னு கேட்டிருப்பாரு. அப்பா யாருக்கெல்லாம் பயப்பட, அனிதாக்கு பயப்படவா, அப்பாவுக்கு பயப்படவா, பூமாரிக்கு பயப்படவா, வீட்டுக்கு பயப்படவா? ஐயோ, பயந்து பயந்தே நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிடும் போல இருக்கேன். எதையாவது அப்பா சொல்லி நம்ம கிளம்பியே ஆகணும். ராத்திரி ஆனாலும் பரவாயில்ல, அவன்கிட்ட நல்லா பேசிட்டு தான் வரணும். இன்னைக்கு எப்படியாவது ஒரு முடிவை கண்டே ஆகணும்.
அட விக்ரம், 9 மணி நேரம் இழுத்து போத்திட்டு தூங்கக்கூடியவன் 8 மணிக்கு கிளம்பி நிக்கிறான். பரவாயில்ல, ஆபீஸ் மேல போறதுனால நல்ல பொறுப்பு வந்துட்டு போல. டேய் விக்ரம், என்ன விக்ரம் அதிசயமா இருக்கு, சீக்கிரமே எந்திரிச்சிருக்க. தொழில் மேல அவ்வளவு பக்தி போல இருக்கு. பார்க்கவே சந்தோஷமா இருக்குடா. என்ன பார்த்த மாதிரி இருக்கு. நானும் உன் ஸ்டேஜ்ல இப்படிதான் வேலை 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 வேலைன்னு அலைஞ்சிட்டே இருப்பேன். அதோட பலன் தான் இன்னைக்கு இந்த வீடு, நம்மளோட அந்தஸ்து எல்லாம். கவலைப்படாத, நீயும் தொழில் மேல பக்தியா இருக்கில்ல, கூடிய சீக்கிரம் நல்ல நிலைமை வருவ. ஓஹோன்னு பேர் எடுக்கணும், ஓகேவா?
Thanks daddy. Daddy, எனக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தன் அட்மிட் ஆயிருக்கான்னு சொன்னேன்ல ஹாஸ்பிட்டல்ல, அவனுக்கு இன்னைக்கு டிஸ்சார்ஜ், கொஞ்சம் காசு கொடுக்கேன்னு சொல்லியிருக்கேன். அவன் ஃபோன் பே பண்ணியே சொன்னேன். அவன் நீ ஃபோன் பே பண்றது நேர்ல இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக வாடா அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டான். நான் இவ்வளவு நாள் போனேன் இல்ல டாடி, போன நேரம் அவன் நல்லா கோமாலே இருந்தான். அவனை பார்க்கவே முடியல. அவன் ஒய்ஃபை தான் பார்த்து பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு அவனே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது வாடான்னு கூப்பிட்டான். எனக்கு போகாம இருக்க முடியல, மனசும் கேட்க மாட்டேங்குது. ப்ளீஸ் டாடி, இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு பர்மிஷன் கொடுங்க. நான் போயிட்டு எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் நீங்க ஆஃபீஸை பாத்துக்கிறீங்களாப்பா?
அதானே பார்த்தேன். நானும் காலையில எழுந்துச்சு குளிச்சிருக்கிறத பார்த்தா ஆபீஸ்க்கு கிளம்பி நிக்கணும்னு பார்த்தேன். என்னடா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பக்கத்துலயே இருக்கு. கிட்டத்தட்ட 4 மணிக்கு டிராவல். சும்மா போயிட்டு போயிட்டு வர்றது நல்லாவா இருக்கு? அன்னைக்கு தான் அங்க போயிட்டு ராத்திரி வந்திருக்க. இன்னைக்கு போயிட்டு நைட் ஆயிரும். வேண்டாம், எதுனாலும் ஜிபே பண்ண வேண்டியதுதானே. சரி, ஃப்ரெண்டு குணமாயிட்டான், அது வரைக்கும் சந்தோஷம் தான். எனக்கு ஒரு நாள் தான் உனக்கு எக்ஸ்கியூஸ். இன்னும் ஃப்ரெண்டை பார்க்க போறேன், அங்க போறேன், இங்க போறேன் கேட்கக்கூடாது, ஓகேவா? டேடியை பாத்திருக்கியா? என்னைக்கா ஒரு நாள் ஆபீஸ் போட்டு லீவ் போட்டிருக்கனா? கிடையவே கிடையாது. யாராவது லீவ் போட்டதே கிடையாது. ஒண்ணும் உன்னோட கல்யாணத்துக்கு, அப்புறம் ரிசப்ஷனுக்கு, அப்புறம் இப்ப பர்மனண்டா லீவ் எடுத்து வீட்லயே உட்காந்துருக்கேன், அவ்வளவுதான். இதே மாதிரிதான் நீ இருக்கணும். தொழில் என்னைக்கும் முக்கியம்டா.
கண்டிப்பா டாடி, உங்க பேரை நான் காப்பாத்துவேன். நம்ம கூட படிச்ச பையன் நல்ல நிலைமையில இருந்துட்டு இன்னைக்கு கஷ்டப்படுறான். நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணா நல்லது தானே. அதுவும் கை குழந்தையோடி. இன்னைக்கு போயிட்டு நான் வந்துருவேன்.
ஓகேடா, டேக் கேர், பார்த்து போயிட்டு வா.
அப்பாடா, அப்பா சமாளிச்சாச்சு. அடுத்தது பூமாரியே சமாளிக்கணுமே. ஏற்கனவே என்ன நம்ம போனா நானும் உங்க கூட வருவேன்னு சொன்னா. அது மட்டும் இல்ல, அவங்க வீட்ல இருந்து வரும்போது உங்க ஃப்ரெண்டை பாத்துட்டு தான் போகணும் ஒத்த கால்ல நின்னா. ஏதோ ரூட் மாறிட்டு அப்படி இப்படின்னு சமாளிச்சு வந்துட்டோம். இப்ப ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னா கண்டிப்பா நானும் வரேன்னு ஒத்த கால்ல நிப்பால. என்ன சொல்லி சமாளிக்க? ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் விஷயமா போறேன்னு சொல்லிடுமா? பூமாரிட்ட அப்படி சொன்னாதான் எஸ்கேப் ஆக முடியும். இல்ல விட மாட்டா, நானும் வருவேன் நிப்பா.
விக்ரம், குட் மார்னிங். என்ன விக்ரம், காலையில எழுந்திரிச்சிட்டீங்க? உங்களுக்கு தான் காஃபி கொண்டு வந்தேன். எழுப்பி விட்டுலான்னு பார்த்தேன். கோயில் போய் ரொம்ப நாள் ஆச்சா, அதான் கோயில் போயிட்டு வந்துடுறான்னு. பரவாயில்ல, நீங்களே கிளம்பிட்டீங்க. வாங்க கோயில போயிட்டு வரலாம். கோயில் போய் எவ்வளவு நாள் ஆச்சு நம்ம ரெண்டும் சேர்ந்து போய்.
Good morning dear. காலையிலே புது புடவையெல்லாம் கட்டியிருக்க போல இருக்கு. செம்மையா இருக்க பூமாரி இந்த புடவையில. இப்படி மாமா முன்னாடி காலையிலே காஃபி கப் போடி இப்படி அழகா வந்து நின்னா என்ன பண்ண?
புடவை நல்லா இருக்காங்க. தீபாவளிக்கு வீட்டுல எடுத்து கொடுத்தாங்களே உங்களுக்கும் எனக்கும். அன்னைக்கு கட்டல, இங்க நம்ம மாமா எடுத்து கொடுத்தாருல, அதான் கட்டினேன். இந்த புடவை புது புடவை அப்படியே வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதான் கோயிலுக்கு கட்டிட்டு போலாமேன்னு கட்டினேன். நல்லா இருக்காங்க. இந்த கலர் என்கிட்ட இல்லவே இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பிளவுஸ், இந்த சாரிலாம். நீங்களும் அந்த அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை கட்டி போட்டுட்டு வாங்களேன், கோயில் போயிட்டு வந்துடலாம். புது ட்ரெஸ்ஸை பீரோல வைக்க கூடாதுங்க, ஒரு கேது போட்டு நினைச்சுதான் வைக்கணும். சரி இந்தாங்க விக்ரம், டைம் ஆயிட்டு, காஃபி குடிங்க. வாங்க டிஃபன் எடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச பூரியும் கிழங்கும் தான். சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்பி கோயில் போலாம். உங்களுக்கு ஆபீஸ் வர போகணும்ல. பிடிங்க பிடிங்க.
பூமாரி சொல்றேன் தப்பா எடுத்துக்காத. My sweet ஹார்ட்ல அண்ணி இல்ல அம்மா யாரையாவது கூட்டிட்டு போயிட்டு வரியா கோயிலுக்கு? நேத்து கூட ஹோட்டல் போனீங்க, அந்த மாதிரி அப்படியே போயிட்டு வாங்க கார்ல. வேணா மால்லாம் இருக்குல்ல, அப்படியே ரவுண்டு போயிட்டு வர வேண்டியதுதானே. என்னால இன்னைக்கு வர முடியாது. காஃபி வேண்டாம், டிராவல் பண்ணும்போது காஃபி குடிச்சா வயிறு அப்செட் ஆயிரும்.
என்னங்க நீங்க எப்ப பாரு உங்களை கூட்டிட்டு போக முடியுமா? நேத்து வினித்து குட்டி சாப்பிடணும்னு சொன்னா அதனாலதான் போனோம். கோயிலுக்கு தானங்க, வாங்க. கார்ல கூட போக வேணாம், டூ வீலர் போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம். இந்த பக்கத்துல இருக்குல்ல அந்த கோயில் தான். புது புடவை கட்டியிருக்கேன்லங்க, வாங்க போயிட்டு வரலாம். ஆபீஸ்ல வந்து நீங்க டைமுக்கு 10 o'clock போயிடலாம். மணி இப்ப 8 தானே ஆகுது. சாப்பிட்றதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகுமா, கிளம்புறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம், சாமி கும்பிட ஒரு அரை மணி நேரம். எப்படி பார்த்தாலும் 9:15 9:20க்குலாம் வந்துடலாம். உங்களுக்கு 10 மணிக்கு தாராளமா ஆபீஸ் கிளம்பிடலாம்.
ஏன் சொல்றேன்னா நம்ம ஆபீஸ் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிட்டலாம். ஐயோ என்னடா ஓடிட்டு இருக்கேன். இல்ல பூமாரி, மீட்டிங், அதாவது ஆபீஸ் மீட்டிங், எல்லா ஊர்ல உள்ள முக்கியமான விஐபிஸ் எல்லாம் வருவாங்க. டிராவல் ஏஜென்சி பத்தி சொல்லி தரதுக்கு, இன்னும் எப்படி நம்ம தொழிலை இம்ப்ரூவ் பண்றதுக்கு, அந்த மாதிரி நிறைய நிறைய டிஸ்கஷன் போகும். முக்கியமானவங்க மட்டும் தான் இன்வைட் பண்ணிருக்காங்க. அந்த மீட்டிங்க்கு நானும் கண்டிப்பா போகணும்ல. அப்பா போவான்னு பார்த்தா காலையில இப்பதான் சொல்லிட்டு போறாரு, நீ போயிட்டு வா அப்படின்னு. அதான் அப்பா கூட ஆபீஸ் கிளம்புறாரு. நான் மீட்டிங் போயிட்டு வர நைட்டு கூட ஆயிரும். அதான் சரியா. உன்னை கோயிலுக்கு தானே கூட்டிட்டு போகணும், நாளைக்கு கூட்டிட்டு போறேன். இல்ல அண்ணியை கூட்டிட்டு போயிட்டு வா.
ஏன் விக்ரம், நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா? எப்பவுமே எங்க கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிய. முன்னாடி நான் வீட்டுல இருக்கேன்னு சொன்னாலும் விட மாட்டீங்க. வா அங்க போலாம் இங்க போலாம் கூட்டிட்டு போவீங்க. இப்ப நானா கோயிலுக்கு கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிய. எனக்கு உங்க கூட வரணும்னு ஆசை இருக்காதா என்ன? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு விக்ரம். நான் ஏதாவது தப்பு பண்ணா என்கிட்ட சொல்லிருங்க. அதுக்கு என்ன இப்படி எல்லாம் பனிஷ்மெண்ட் பண்ணாதீங்க.
என்ன பூமாரி பைத்தியக்காரத்தனமா பேசுற? நான் உன்னை விட்டு என்னைக்குமே விலக மாட்டேன். நீ ஏன் விலகி போன்னு சொன்னா கூட கேட்க மாட்டேன். இந்த மாமனை பத்தி உனக்கு தெரியாது. யோசிச்சு பாரு, நம்மளோட வாழ்க்கைய உனக்கு புரியும். யார் விலகி போனாங்க, யார் இழுத்துட்டு வந்தாங்கன்னு. இங்க பாரு, இந்த லைஃப்ல இது ரொம்பவே முக்கியமான மீட்டிங். இன்னைக்கு போனாதான் கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இதை இன்னும் வளர விட்டுட்டே இருந்தேன்னு வையேன், கண்டிப்பா பிரச்சனை தான். அதான் நான் போறேன், சரியா? இனி நீ எங்க கூட நான் வருவேன். இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவை கட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆயிரும் மைண்டு. அப்புறம் நமக்கு பிரச்சனையே இல்லை வாழ்க்கையில.
என்ன வாழ்க்கையில பிரச்சனை இல்லையா? என்னங்க சொல்றீங்க? மீட்டிங் தானே போறீங்க, வாழ்க்கையில பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க?
ஏ தானோ, உனக்கு எதுவும் பைத்தியம் கித்தியம் பிடிச்சா என்னன்னு தெரியல. நேரத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கே தவிர என்ன விவரம்னு சொல்லவும் மாட்டேங்க. காலையிலே குளி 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 குளிக்க வச்சு கூட்டிட்டு வந்துட்டேன். நானும் இங்க பொங்கலோ சுண்டலோ கொடுப்பாங்களேன்னு ஆசையில வந்து அப்படியும் இல்ல. என்னதான் விவரம் சொல்லி தொலை.
என்னங்க, நம்ம வாழ்க்கையில லக்கி பிரைஸ் அடிச்சிருக்கு. நமக்கு இல்லைங்க, நம்ம பொண்ணுக்கு. நம்ம பொண்ணு நல்லா இருந்தா நம்ம நல்லா இருந்த மாதிரி தானே. ஒரு பெரிய பணக்கார இடத்துல இருந்து உன் பொண்ணை என் பையனுக்கு கொடுப்பியான்னு கேட்டுட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல, சந்தோஷத்துல திக்குமுக்கு அடி போனேன். உடனே நம்ம சொன்னா அளந்து கிடக்கும்னு நினைக்க மாட்டாங்க. அதான் என் வீட்டுக்காரத்த கேட்டுட்டு சொல்லிட்டு வந்துட்டேன். சொல்லுங்க, யாருல இருந்து இங்க ஆடி போவீங்க?
என்னது பணக்கார இடத்துல இருந்து பொண்ணு கேட்டாங்களா? அது யாரு? பணக்காரன் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வர போறான்? முத அவன் கையை கணிச்சா 1000 300 ரூபாய் கழுத்து நீட்டதுக்கு நம்ம வீட்டு பொண்ணை கட்ட ரெடியா இருக்கன்னா அது யாரு? இந்த ஊரா வெளியூரா?
எங்க எல்லாம் நம்ம ஊரு தான். நம்ம ராஜேஸ்வரி இருக்கல்ல, அதாங்க 25 கோடி லாட்டரி அடிச்சிருக்க. அவளை சொல்லுங்க. அவனை வீட்டுக்கு வந்தா பாத்தீங்களா, அவ வந்து சண்டை போட தான் வந்திருக்கா. இந்த நம்ம பிள்ளைய பார்த்தோன்னு அப்படியே அசந்து நின்னுட்டா. எம்மா இவ்வளவு அழகா அந்த புள்ள அப்படின்னு. அவள ஒரு பையன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த பையனுக்கு தான் கேட்டு வந்தா பாத்துடுங்க. அப்ப நேத்து கூட வீட்டுக்கு போனா சொன்னா, போனோடனே சொல்லிட்டா, அவங்க வீட்டுக்கு வரக்கூடியவங்க எல்லாம் விட மாட்டா போல. காப்பியை குடிங்க, சப்பாத்தியை தின்னுங்க, பூரியை தின்னுங்க, அதை தின்னுங்க, இதை தின்னுங்க, உயிர் எடுத்துட்டா. எம்மா எத்தனை வேலைக்காரன்னு நினைக்கீங்க. வீடுன்னா அது வீடு இல்ல, கடலு மாதிரி இருக்கு. கையை சச்சா ஒரு ஆள் வராங்க, இவ கண்ணை பார்த்து ஒரு ஆள் வரா. எம்மா வசதியும் வசதி, பெரிய வசதி. நான் நினைச்சேன் நம்ம பிள்ளைலாம் கேட்பாளன்னு நினைச்சீங்க. பார்த்தா உன் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் பையனுக்கு தருவியா, உன் வீட்டுல கேட்டுட்டு எனக்கு சீக்கிரம் பதில சொல்லுன்னு சொல்லிட்டா. எனக்கு அதுல இருந்தே கையும் காலும் ஓடல. எம்மா நம்ம பொண்ணு கேட்டுட்டா அப்படின்னு. அதான் நல்ல காரியம் பேசினா கோயில இருந்து பேசினா நடக்கும்னு சொல்லுவாங்க. அதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். அப்படி ஒரு டைம் கேட்கணும்ல. ஏய் இங்க பாரு மது, உனக்கு சம்மதமா? நேத்து நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்க பத்தியா, அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான். அவங்க பையன்.
நல்லா சாப்பிடலாம், நல்ல புது புது துணியா நாடகத்துல கட்டின மாதிரி கட்டிக்கிடலாம். பாத்துக்க, அம்மாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ அங்க இருந்தா நல்லா இருப்ப. எங்க காலத்துக்கு அப்புறம் உன்னை யாரு பார்க்க போறா? இந்த மாதிரி பெரிய இடத்துக்கு போனா அவங்க பாத்துக்கிடுவாங்க. எந்த கவலை இல்லாம நாங்களும் இருக்கலாம். உன் பேர சொல்லி நாங்களும் அப்பப்போ வந்து போய்க்கலாம்.
ராஜி நம்ம வீட்டுல பொண்ணு கேட்டு வந்தாளா? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. அவ லேசுப்பட்டவ இல்ல. நம்ம பொண்ணு வந்து கேட்டிருக்கான்னா ஏதோ ஒரு உள்குத்து இருக்குன்னு தோணுது தானோ, பயமா இருக்கு. நம்ம பிள்ளைய நம்மள மாதிரி உள்ள ஆளுகளுக்கு கொடுப்போம், சந்தோஷமா இருப்பா. அதிகமா நம்ம போனோம்னு வையேன், நமக்கும் மதிப்பு இருக்காது, நம்ம பிள்ளைக்கும் மதிப்பு இருக்காது.
என்ன தங்க சொல்லுங்க, நம்மளா போய் போய் என் பொண்ணை கட்டிட்டியா கட்டிட்டியான்னு கேட்டாதான் மதிப்பு இருக்காது. அவ்வளவுதானே வரா, நம்ம ஒண்ணு போலியே. அவ்வளவுதான் வந்தா, அவ்வளவுதான் கேட்டா, அவ்வளவுதான் சம்மதம் கேட்டா. நம்ம பிள்ளைய கொடுத்தா நல்லா இருக்கும்ல. நீங்களே யோசிச்சு பாருங்க, நமக்கு என்ன ஆம்பளை பிள்ளையா? ஒரே ஒரு பிள்ளை கறிவேப்பிலை கொத்தாட்டம் பெற்று வச்சிருக்கோம். அந்த பிள்ளை அங்க போய் நல்லா இருந்துட்டு போட்டோம். நம்ம மதிச்சா என்ன மிதிச்சா என்ன, நம்ம எப்பமாவது போறோம் வர போறோம், அவ்வளவுதானே. அவன் அந்த சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். நம்ம மகள் லேசுப்பட்டா கிடையாது. ஒரு கை பாத்துருவா. அவள்கிட்ட வாயை காமிச்சான்னு வையேன், வாயை ஒற்றை வெட்டி விட்டுருவா நம்ம மகா.
நீ சொல்லதை பார்த்தா சந்தோஷமா தான் இருக்கு. நம்ம எப்படி இருந்தா என்ன, நம்மள மதிச்சா என்ன மிதிச்சா என்ன, நம்ம பிள்ளை நல்லா இருந்தா போதும். அவன் நம்மளே பேசிட்டு இருக்கோம், அவள்கிட்ட சம்மதம் கேட்க வேண்டாமா?
இடி சொல்லு, நல்ல இடம் பாத்துக்க, நல்லா இருப்ப. அம்மா அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு. நல்லபடியா பெருசா அந்த ஊரே மிச்ச கல்யாணம் நடத்துவா. பாத்துக்க, உன் சம்மதத்தை சொல்லு. நீ சம்மதிச்சா மட்டும்தான் அவள்கிட்ட சரின்னு சொல்லுவேன். நீ இல்லைன்னு சொன்னா இல்லைன்னு சொல்லிட மாட்டேன். அதுக்கும் சரின்னு தான் சொல்லுவேன். சொல்லு, உனக்கு சம்மதமா? உங்களுக்கு சம்மதம் தான், எனக்கும் சம்மதம் தாம்மா. ஆனா பயமா இருக்கு. அப்பா சொன்ன மாதிரி நமக்கு தக்கன இருந்தாங்கன்னா மதிப்பாங்க. நம்ம விட ஒரு படி மேல போயிட்டா நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிலாம் இருக்காதுலாமா? அது அப்படிலாம் கிடையாது, நீ பயப்படாத. அவ ஒண்ணும் பரம்பரை பணக்காரி கிடையாது. இந்தா 25 கோடி அடிச்சதுனால அவ பணக்காரி, இல்ல நம்மளோட பிச்சைக்காரி தானே. இப்ப பணம் பவுசு வந்ததுனால கொஞ்சம் அழகா இருக்கா, அதை நம்ம பயன்படுத்திட வேண்டியதான். நல்லா பாத்துக்கிடுவாமா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. எங்களை பேசினாலும் வீட்டுக்கு வந்த மருமகளை சும்மா விட்டுருவாளா? நல்லா பாத்துக்கிடுவா. நீ முழு மனசோட சம்மதத்தை மட்டும் சொன்னா போதும் மது.
நீங்க தானே காலையில ஃபோன் பண்ணீங்க? அம்மா அப்பா வெளியூர் போயிருக்காங்க ஒரு ஃபங்க்ஷனுக்காக, வர 1 வீக் ஆயிரும். ஏதோ இன்விடேஷன் வைக்கணும்னு சொன்னீங்களே. சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க யாருக்கு ரிலேட்டிவ்? அப்பாவுக்கா அம்மாவுக்கா? நான் அந்த அளவுக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அட்டன் பண்ணது இல்ல, அதனால பெருசா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தெரியாது. சாரி பிரதர், நான் உங்க ரிலேட்டிவ்லாம் கிடையாது. அப்படி சொன்னாதான் பார்க்க சம்மதிப்பீங்கன்னு சொல்லி தான் ரிலேட்டிவ்னு சொன்னேன். நான் உங்க ரிலேட்டிவ் கிடையாது. ஆனா அனிதா, அனிதா தெரியும்ல உங்க ரிலேட்டிவ், அவளுக்கு வேண்டப்பட்டவன். அதாங்க அனிதா, உங்க ரிலேட்டிவ். நீங்க கூட சின்சியரா லவ் பண்ணீங்களே, அந்த பொண்ணை நினைச்சா இப்ப கல்யாணம் பண்ணிக்காம இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அது விஷயமா பேசதான் நான் வந்தேன். அட அனிதுவா? எங்க சார் நாம லவ் பண்ணி என்ன பண்ண? ஒன் சைடு லவ் என்னைக்குமே ஃபெயிலியர் தான். டபுள் சைடா இருந்தாதான் லவ் கல்யாணம் வர போகும். எனக்கு ஒன் சைடு லவ் சார். நானும் எவ்வளவோ ப்ரப்போஸ் பண்ணி பார்த்துட்டேன், அவங்க வீட்லயும் போய் பேசிட்டேன். அவங்க வீட்டுல எல்லாத்துக்கும் சம்மதம் தான். என்ன பண்ண என்னன்னே தெரியல, அவ சம்மதிக்கவே மாட்டுக்கான். அதுவும் இல்லாம வெளிநாடு போறாங்கன்னா போனாங்க, என்னாச்சுன்னு தெரியல, அங்க இருந்து கீழே விழுந்துட்டான்னு கேள்விப்பட்டேன். ஹோம் ஸ்டேஜ்ல இருக்கான்னு கூட கேள்விப்பட்டேன். இப்போ சென்னை வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் போய் பார்க்கல. எனக்கு அவளை இந்த சுச்சுவேஷன்ல பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா ஹோமா ஸ்டேஜ்ல இருக்கா, அவளை போய் பார்த்து எனக்கு கஷ்டமா இருக்கு. அதான் பார்க்கவும் முடியாம பேசவும் முடியாம இருக்கேன். ஆமா, நீங்க அவளுக்கு எப்படி சொன்னா? உங்களை நான் முன்னாடி பார்த்ததே இல்லையே. நான் அவளோட ரிலேட்டிவ் கிடையாது, அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
நீங்க அவளை லவ் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேன். அவ வேற கல்யாணம் வேண்டாம் வேண்டாங்கிற மாதிரியே இருக்கா. ஹோமோ ஸ்டேஜ்ல இருந்து எப்போவே வெளியே வந்துட்டா பிரதர். இப்ப நார்மலா இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க அவளை கண்டிப்பா கல்யாணம் பண்ணணும். எனக்கு அதான் என்னோட ரெக்வெஸ்ட். அந்த ஒண்ணுதான், கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு இருக்கிறவள உங்களை கல்யாணம் பண்ண வைக்கணும், உங்களை சுத்தி சுத்தி வர வைக்கணும். ப்ளீஸ் பிரதர், அது உங்களால மட்டும்தான் முடியும். அனிதா ரொம்ப நல்ல பொண்ணு. நான் என்ன முடியாதுன்னா சொல்ல போறேன் ப்ரோ. அவதான் என்ன பார்த்தாலே முறைச்சிட்டு போயிருக்கல. இப்ப கூட ஓகே சொன்னா தாலி கட்ட நான் ரெடி. எனக்கு அனிதாவை ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையில இருந்தே நானும் அவளும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. காலேஜ் படிக்க படிக்க அவ என்ன ஃப்ரெண்டா தான் பார்த்தா. பட் நான் அவளை ஃப்ரெண்டா பார்க்கல. அவளை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அவ எப்ப பாரு நோனோன்னு சொல்லிட்டே இருக்கா. வீட்லயே வச்சு பேசியாச்சு. இன்னும் கடவுள் கையில தான் இருக்கு. ஆமா, அவளுக்கு நீங்க எவ்வளவு அக்கறைப்படுறீங்களே, நீங்க யாரு ப்ரோ? தப்பா எடுத்துக்காதீங்க. நான் தான் அவளோட எக்ஸ். எனக்கு இப்ப கல்யாணம் ஆகிட்டு. அவ ஹோமா ஸ்டேஜ்ல இருந்தது, அமெரிக்கா போனது எதுவுமே எனக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா அவ உயிரோடு இருக்கான்னு எனக்கு தெரியாது. அதை நினைச்சுதான் நானும் எங்க வீட்டுல பார்த்த போனா கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா இப்ப திடீர்னு வந்து நிக்கிறா. எனக்கு என்ன பண்ண என்ன சொல்லன்னு தெரியல. ஓப்பனா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா எனக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு சொல்றது இல்ல. டாக்டர்ஸ் அவளுக்கு எந்த மாதிரியான ஷாக்கான விஷயங்களும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் நான் சொல்லி அவளுக்கு எதுவும் ஆயிட்டுனா பாவம் இல்ல. என்னால அவ யாருக்குமே நொந்து போயிருக்கா. மேலும் மேலும் ஒருத்தங்களை கஷ்டப்படுத்துறது ரொம்ப தப்பு ப்ரோ. அதான் நீங்க அவளை உண்மையா லவ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு வந்திருக்கேன். ப்ளீஸ் அவளை எப்படியாவது எதையாவது சொல்லி சமாளிச்சு சீக்கிரம் கல்யாணம் பண்ண பாருங்க. வெரி இன்ட்ரெஸ்டிங், பரவாயில்லையே. அனித்துவ உங்களை லவ் பண்ணிருக்கா. உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு அவளுக்கு இப்போ மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது நான் அவளை லவ் பண்ணனால என்ன கல்யாணம் பண்ண வந்திருக்கீங்க, அப்படிதானே? எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. அனித்து சம்மதிச்சா நாளைக்கு கூட நான் கல்யாணம் பண்ண ரெடி. கல்யாணத்துக்கு முன்னாடி 1000 விஷயங்கள் இருக்கும். இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம். கல்யாணத்துக்கு அப்புறம் அனித்து என் கூட எப்படி இருப்பாங்கிறது தான் எனக்கு முக்கியம். ஓகே, இந்த டீல் எனக்கு கூட ஓகே தான் தெரியுது. ட்ரை பண்றேன். இங்க பாரு துளசி, பிள்ளைக்கு தடுப்பூசி போட்டுட்டு நல்ல ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு உங்க அம்மா வீட்டுல போய் கரெக்டா ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்துட்டு கிளம்பிடணும். இன்னைக்கு ஒரு நாள் நிக்கீங்க, இன்னைக்கு சாயந்தரம் வரை நிக்கீங்கன்னா சொன்னேன் எனக்கு கெட்ட கோவம் வரும், பாத்துக்க.
ஏங்க உங்களை மட்டும் உங்க அம்மாட்ட இருந்து பிரிச்சு இந்த பிக் பாஸ் ஹவுஸ் மாதிரி ஒரு 100 நாள் வெளியே வச்சா தெரியும். அம்மா வீட்டுக்கு போயிட்டு அரை மணிக்கூர்ல இருந்துட்டு வந்துடணுமா? அது எப்படிங்க? ஒரு 2 மணி நேரமாவது இருக்க வேண்டாமா? அரை மணி நேரத்துக்கு போகாமலே இருக்கலாம். போங்க, போனா ஒரு 5 மணி வரை இருந்துட்டு அதுக்கப்புறம் வர இருந்தா மட்டும் என்ன கூட்டிட்டு போங்க. இல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஹோட்டல் போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
நானும் முகத்தை தூக்கி வச்சிருவிய. சரி, 5 மணி இருந்து தொலையலாம், அதுக்கப்புறம் இருக்கேன்னு சொன்ன பாத்துக்க. ஆமா, இன்னைக்கு மித்ரு பாப்பாக்கு தடுப்பூசி போடணும். அவங்க அம்மா வீட்டுல தான் சார்ட் எல்லாம் வச்சிருக்கா போல. டாக்டர் 11 மணிக்கு வருவாரு. அதான் அவங்க அம்மா வீட்டுல போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சார்ட் எடுத்துட்டு பிள்ளைக்கு ஊசி போட்டுட்டு வரதுக்கு தான் போறோம். வர கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், தேடாதீங்க.
ஏ மித்ரு, ஐயோ பாவம் பாப்பா, ஊசி போடுவாங்களே அழுவாளே. இருக்கிற பேரு சிரிக்காம தெரிஞ்சிட்டு போல ஊசி போட கூட்டிட்டு போறான்ட்டு. ஏய் ஏய் மித்ரு இங்க பாரு. ஐயோ பாவம், கொஞ்ச நேரத்துல அழ போறா. ஆமாம் பொண்ணி, இன்னைக்கு அழுது ஊரை கூட்ட போறா. அது இல்லாம தடுப்பூசி போட்டா 2 நாள் காய்ச்சல் வேற இருக்குமாமே. பாவம் புள்ள வாடி போவா. இப்பதான் சாப்பிட்டு எடுத்து கொஞ்சம் புஷ்டியா வந்திருக்கா. 2 நாள் என்ன வாடி போவா. என்ன மித்ரு? மித்ரு பிள்ளை தங்கப்பட்டு ஆஸ்பத்திரிக்கே போறீங்க ஊசி போட?
பிள்ளைக்கு நல்லா ரொம்ப தேய்ச்சி விடக்கூடாது என்னம்மா, ஹாஸ்பிட்டலே சொல்லி தான் கொடுப்பாங்க. ரொம்ப தேய்க்க கூடாது, ஊசி போட்டு அவங்களே இந்த பஞ்செல்லாம் வச்சு விடுவாங்க. பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வாங்க. என்ன ஆட்டோல போக வேண்டியதுதானே, பைக்ல எதுக்கு போறீங்க?
இல்லம்மா, பைக்குனா திடீர்னு இவ அடிக்கடி மறந்து வைப்பா, ஏதாவது எடுத்துட்டு வர ஈஸியா இருக்கும். ஆட்டோனா சரிப்படாது, பைக்லயே போயிட்டு பைக்லயே வந்துருவோமா. சாப்பாடு எதுவும் எங்களுக்கு பண்ண வேண்டாம். அத்தை வீட்டுக்கு போறதுனால அவங்க சாப்பிடாம விட மாட்டாங்க, அதனால அங்க சாப்பிட்டு அப்படி வரோம்.
சரிங்க அத்தை, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஏய் மித்ரு, பாட்டிக்கு பாய் சொல்லுடி. போயிட்டு வரோம் பொண்ணி. ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.